குலசாமி எப்போது உடம்புல அதிகமா இறங்கும்? சாமி இறங்குறது என்னங்க, சாமி என்னங்க இறங்குறதெல்லாம் ஒரே மாதிரி தானங்க. உடல்ல இறங்கும் போது முதல்ல எப்படி இறங்குதோ அது மாதிரி தானங்க நமக்கு கடைசி வரைக்கும் இறங்கும்னு ஒரு சில அன்பர்கள் நினைக்கலாம். ஆனா அது உண்மை அல்ல. சாமி முத முதல்ல இறங்கும் போது அந்த தெய்வத்தோட நிலைய நம்ம உடம்புல முழுமையா காட்டிடாது. எப்படி சொல்றது அப்படின்னா, சுண்டு விரல் தான், சாமியோட சுண்டு விரல் தான் நம்ம மேல படும். ஆனா நாம அந்த தெய்வத்தை எந்த அளவு கொண்டு செலுத்துறோம், எந்த அளவு கொண்டு அணைக்கிறோம், அந்த தெய்வத்தின் மேல எந்த அளவு நாம பக்தியா இருந்து வர்றோங்கிறத பொறுத்து தான் சாமி சுண்டு விரலை வைக்கணுமா அல்லது 5 விரலை வைக்கணுமா அல்லது முழுமையா அந்த சாமியாடி மேல இறங்கணுமா அப்படிங்கிறது. இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உடம்புல சாமி வரும்போது எப்போது முழுமையா எப்ப இறங்கும் அப்படின்னா, நடக்கிற நிகழ்வுகளை சாமி பார்த்துக்கிட்டே இருக்கும். சாமியாடிக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, சாமியாடிகள் எப்படி எப்படி இருக்காரு, என் வாகனம் என்னைய சுமக்கிற வாகனத்தோட என்னைய சோதிக்கும், எனக்கு ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும், என்னைய ஒரு சில சோதனைகள் வரும்போது என்னைய தனியாளா நீ அதுல நின்று நீ அதை போராடி நீ அதில் ஜெயிக்கணுங்கிற மாதிரி சாமி என்னை விட்டுரும். அந்த சோதனைகள்லாம் நான் கடந்து வரும்போது அப்ப என்னைய நோக்கி வர்ற பிரச்சனைகள்லாம் அந்த சாமி பார்த்துக்கிட்டே இருக்கும். யார் யாரு என் பிள்ளைக்கு என் வாகனத்தை எந்தெந்த திசையிலிருந்து என்னென்ன வருதப்பா அப்படின்னு அந்த சாமி கணக்கு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டே வரும். அப்ப என்ன ஆகும், அந்த சாமி எப்போது ஊக்கமா ஓங்கி நிற்கும் அப்படின்னா, ஒரு காலகட்டம் வரும்போது அந்த தெய்வத்திற்கு அந்த சாமியாடிக்கு இந்த நிலைமைக்கு கஷ்டங்கள் உள்ளாக்குன எல்லா மக்க எப்படி சொல்றது அப்படின்னா, எந்தெந்த திசையில யார் யார் வந்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் முன்னாடி நிப்பாட்டி அவங்க முன்னாடி அந்த சாமியாடி போல சாமியாடி மேல மலை போல சாமி இறங்கும், மலை போல இறங்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, சுண்டு விரலுக்கு பதிலாக முழுமையா அந்த சாமியாடி மேல இறங்கும். யாரு முன்னால இறங்கும்? உண்மையும் நேர்மையும் சத்தியத்தின் பக்கம் நிக்கிற மக்களுக்கு காட்சி கொடுக்க இறங்கும். அதே சமயம் என் பிள்ளை என் வாகனம் இப்ப நீ தொட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி தப்பு செஞ்ச அந்த எதிரிகள் முன்னாடி அந்த சாமி மலை போல இறங்கும். அப்படி இறங்கும் போது அந்த சாமியாடிக்கு ஒரு துளி கூட நினைவு இருக்காது. ஏன்னா முழுமையா அந்த சாமியை நிற்பார். அதாவதுங்க, இன்னைக்கு இந்த பதிவை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமி எப்போது முழுமையா இறங்கும் அப்படின்னா, எப்போது உங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி கிடைக்கணுமோ, எப்போது நீங்க பட்ட வலிகளுக்கு வேதனைகளுக்கு மருந்து கிடைக்கணுமோ, எப்போது நீங்கள் விட்ட கண்ணீருக்கு ஆறுதல் கிடைக்கணுமோ, அந்த நேரத்துல அந்த சபையறிய ஊரறிய உலகமறிய நாடறிய அந்த சாமி முழுமையா உங்க மேல பரிபூரணமா இறங்கும். ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் சாமி வந்துச்சுங்க அப்ப பேசல அப்படின்னு நாம அந்த தெய்வத்தை வணங்குறதை விட்டு போயிடக்கூடாது. சாமி பேசுது பேசல அப்படிங்கிறது அடுத்த பட்சம். தெய்வத்துக்கு நான் என்ன செய்கிறேன், தெய்வத்தை மனசார நான் எப்படி நினைக்கிறேன் அப்படிங்கிறத பொறுத்து நாம சாமியை நாம வணங்கி வந்தோம் அப்படின்னா, நான் வர்ற சின்ன சின்ன கஷ்டங்களையும் வேதனைகளையும் என் சாமி பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு சாமியை சுமக்கிற சாமியாடியோட தேகம் சாதாரணமானது அல்லங்க. அந்த அந்த தெய்வத்திட்ட அந்த தேகத்திட்ட இருக்கிற அந்த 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 நேர்மறை சக்திகள், அந்த தெய்வ சக்திகளை கொஞ்சம் கொஞ்சமா உருவி எடுக்கிறதுக்கு, கொஞ்சம் கொஞ்சமா பலவீனப்படுத்துறதுக்கு ஒரு சில தீவினைகளும் சரி, அந்த அவருக்கு எதிராக நிற்கிற ஒரு சில சதிகாரர்கள் சூழ்ச்சி என்னாகும் அவங்களை ரொம்ப காயப்படுத்தும், உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளை. அப்ப அந்த இடத்துல அவங்க படுற காயத்தை அந்த சாமி வாங்கிக்கிறோம், அவர் மேல வர்ற சாமி வாங்கிக்கிறோம். இப்ப எப்படி சொல்றது அப்படின்னா, இப்ப நான் இருக்கேன், நாங்க 4 பேர் இருக்கோம், ஒரு சாமி கும்பிடுறோம். அந்த ஒரு சாமி 4 பேர்ல ஒருத்தருக்கு தான் வருது. இந்த ஒருத்தனுக்கு எப்பறம் அந்த சாமி போலாம்னு மீதம் இருக்கிற 3 பேர் ஒரு சில சூழ்ச்சியான வேலைகள் செய்யும் போது அந்த சாமி அவனுக்கு செய்யற அந்த செயலானது அவரை தாக்காம அவங்களுக்கு சாமியா இருக்கும்ல, அந்த சாமியை காயப்படுத்தும், அந்த சாமியை வேதனைப்படுத்தும். அப்ப என் சாமியை நானே காயப்படுத்துறதுக்கு சமமா அந்த எதிரிகள் உணருவாங்க. அதனால இந்த பதிவுல சாமி எப்போது ஒருத்தர் மேல முழுமையா இறங்குது அப்படின்னா, என் பிள்ளைக்கு நான் என் பிள்ளை பட்ட கஷ்டத்துக்கு அதே சமயம் இந்திரா தீர்ப்பு எழுதுற காலகட்டம் வரும்ல, அந்த காலகட்டத்துல சாமி முழுமையா இறங்கும். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைய எப்படி சொல்றது, அந்த சாமி முழுமையா இறங்க. அப்ப காட்டு அதனுடைய உருவத்தை இப்ப நீ தொடு. எப்படி சொல்றது அப்படின்னா, ஆசைக்கு பேராசைக்கு அதிகாரத்துக்கு இல்லாம தெய்வமே எல்லாம் உலகம்னு இருக்கிற என் பிள்ளை மேல நான் வந்து நிக்கிறேன், பரிபூரணமா நிக்கிறேன், அதனுடைய உருவத்தை பாத்துக்க, இப்ப நீ தொடுங்கிற மாதிரி அதனுடைய உருவத்தை அந்த ஊரறிய, அந்த உலகறிய, அந்த எதிரிகள் அறிய, அந்த உண்மையான மக்களுக்கு அது போன்ற காட்சி கிடைக்கும். எல்லாத்துக்கும் அது மாதிரி காட்சி கிடைச்சிடாதுங்க. எப்போது அந்த சாமி முழுமையா இறங்குதோ அப்ப அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமி ஆடிக்கு அப்படி அந்த சாமி முழுமையா உள்ள உடல்ல இறங்கி நிற்கும் போது அந்த சாமிக்கு ஒரு மனநிலையை கொடுக்கும், ஒரு இன்பமான சூழ்நிலையை கொடுக்கும். எப்படி ஐயா நான் பட்ட கஷ்டங்களுக்கும் வேதனைகளுக்கும் கண்ணீர்களுக்கும் மலை மாதிரி நீ உடம்புல நீ இறங்கி நின்றுக்க பாத்தியா, இதுவே எனக்கு போதுமானது, என்னுடைய உயிரை கூட உனக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சாமியாடி நினைப்பாரு. அந்த சாமி உடல்ல முழுமையா இறங்கி நிற்கும் போது இது எல்லாத்துக்கும் நடக்கும். பெரும்பாலும் உண்மையின் பக்கம் சத்தியத்தின் வழி நிற்கிற எல்லா சாமியாடிகளுக்கும் இது நடக்கும். அதனால நமக்கு இவ்வளவு பிரச்சனை வருது, இவ்வளவு நமக்கு தீவினைகள் வருது, இது மாதிரி செய்வினை வருது, ஏவல் வருது, இவ்வளவு பொருளாதார பிரச்சனைகள் வருது, இவ்வளவு சொந்த பந்தங்களுக்குள்ள விரிசல் வருது. கவலையப்படாதீங்க. நீங்க கவனிக்காவிட்டாலும் உங்கள் மேல் வரும் தெய்வம் அனைத்தையும் கவனித்துக் கொண்டே இருக்கும். ஒரு காலகட்டம் வரும்போது ஒரு கணத்துல ஒரு நொடியில எல்லாத்தையும் சரி பண்ணிரும், எல்லாத்தையும் சரி பண்ணிரும். தீர்ப்பு எழுதி அந்த இடத்துல அந்த தீர்ப்பானது யாராருக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கணுமோ நடக்கும், யாராருக்கு என்னென்ன தண்டனைகள் கொடுக்கணுமோ அந்த தண்டனைகள் அந்த இடத்துல நிறைவேற்றப்படும். உங்க மேல வர்ற சாமி அப்போது முழுமையா அந்த சாமி வந்துச்சு அப்படின்னா அது சத்தியமா நடக்கும். சரிங்க, இந்த பதிவு இன்னைக்கு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு சில பேர் மருகி நிப்பீங்க, சாமி வருது நமக்கு இருந்தாலும் பிரச்சனை, இனிமேல் ஏன் அந்த சாமியை நம்ம ஆடணும், நம்ம ஏன் அந்த சாமியை சுமக்கணும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இப்பயும் சொல்றேன், நம்ம மேல ஒரு சாமி வருது அப்படின்னா நம்ம மேல வர்ற சாமியை நம்மளை சோதிக்கும். நாம எந்த அளவு நம்ம தாக்கு பிடிக்கிறோம், எந்த அளவு நம்ம உண்மையா நம்ம இருக்கோம், எந்த அளவு தெய்வத்தை மலை போல நம்புறோம், எந்த அளவு நாம தீவினை பக்கம் போகாம தெய்வம்தான் அப்படிங்கிற நல் வழியில சத்தியத்தின் வழியில நாம இருக்கோங்கிற எல்லா சோதனைகளையும் நமக்கு கொடுக்கும். என்னது, எது மாதிரியான சோதனைகள் கொடுக்கும் அப்படின்னா, அச்சப்படுறோமா, இல்ல நமக்கு பண பிரச்சனையா, இல்ல நாம வந்து ஒரு சில சுத்தம் சார்ந்த, அசுத்தம் சார்ந்த, காமம் சார்ந்த, குடி சார்ந்த, போதை சார்ந்த இது போன்ற விஷயங்கள்லாம் நாம வீழ்ச்சி அடைகிறோமான எல்லாத்தையும் சாமி சோதனை. அந்த சோதனைக்கெல்லாம் நாம அஞ்சாம நாம தெய்வத்தை மலை போல நம்ம நம்பி வந்தோம்னு வைங்களேன், இந்த காலகட்டம் வரும்போது என் பிள்ளை, என் வாகனம், இவனை விட்டா வேற யாரா எனக்கு அப்படின்னு அந்த சாமி மலை மாதிரி இறங்கி நிற்கும் நம்ம மேல. அந்தது எல்லா சாமியாடிகளுக்கும் சத்தியமா நடக்கும். அப்ப நீங்க உங்களை சாமியாடியா மனிதனா பார்க்க மாட்டாங்க, உங்க குலசாமியா தான் உங்களை பார்ப்பாங்க. அது வரைக்கும் பொறுமையா சத்தியத்தின் வழியில நம்ம மேல வர்ற சாமி நாம கடைபிடிச்சு வணங்கி வரணுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. உடல்ல சாமி முழுமையா இறங்கணுமா, சங்கடங்களை, சோதனைகளை, கஷ்டங்களை, கண்ணீர்களை தாங்கி அதை பழகிக்குங்க. அதே சமயம் சத்தியத்தின் வழி மாறாதீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய உடலில் உங்களுடைய குலதெய்வம் உங்கள் மேல் வரும் சாமி முழுமையாக இறங்கும். அதை நீங்களும் உணர முடியும். அதே சமயம் நீங்கள் பட்ட அனைத்து அனைத்து தோல்விகளுக்கும் காயங்களுக்கும் மருந்தும் அந்த இடத்துல பதிலும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை அன்பர்களுக்கும் சாமியாடிகளுக்கும், சாமி தான் எல்லா உலகமும் நினைக்கிற சாமியாடிகளுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.